இப்பதான் மச்சான் தோனி கையில இருந்து அங்க விட போறான் பாரு ஒரு பொண்ணு.
போன ஓவர் இப்படி சொன்னாரு, நல்லா தான் நடந்தது. ஆனா ஆர்சிபிக்கு அது ஓ ஃபோர் ஆன் பார்க்கணும்.
போரு.
கேப்ல போயிருக்கு. பைசெக்டிங் த டைசெக்டர் ஷாட்டிங் ஒரு பவுண்டரி கிடைச்சிருக்கு. One seventy seven two in the mine four in the hand வச்சாக்க இன்னும் இருபத்தி நாலு ரன்கள் தேவை.
இப்ப அடிச்சு அதே கவர்ஸ் மேல தான் அடிச்சான். இப்போ
ஏங்க நீங்க அந்த பக்கம் தெரியுதான்னு கேட்டீங்க, இப்ப கவர்ஸ் மேல அடிச்சானான்னு இப்ப கேக்குறீங்க.
இப்ப நான் கவர்ஸ் மேல அடிச்சா சொன்னேனா இல்லையா?
ஏங்க ஐயோ
நான் எங்கடா சொன்னாரு?
பட் தேவையான ஒரு ரிசல்ட் வந்திருக்கேங்க. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
கவர்ஸ் மேல சண்டை போடலப்பா, நம்மளுக்கு வேணும் போற.
எப்பா பாப்பா அவங்க சண்டை போடட்டும்.
Lucky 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 lucky
ஒரு six. அடாடா
ஓ இற விட்டுட்டீங்க ஆபீசர்ன்ற மாதிரி. ஒரு ரன் மட்டும் தான் வந்திருக்கு.
மச்சான், ஒரு கொஞ்சம் சூடு பிடிக்கணும் அவனுக்கு. இப்ப பாரு, இப்ப படு பாரு.
சார், இந்த பால் சிக்ஸ் போய் ஆகணும் சார்.
இன்னும் ரெண்டு ஓவர் இருக்குல்ல, படுட்டான்.
அப்பதான் சார் ஒரு வாய்ப்பு.
நீ சொல்ற மாதிரி ஃபோர் அட்லீஸ்ட் வரணும் இந்த பால்.
சிக்ஸ் பேட்ல பட்டோனே தெரிஞ்சிருச்சு இது ஒரு சிக்ஸ் சொல்லிட்டு நைன்டீன்த் ஓவர் சிக்ஸ் ஓட முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் ஓவர் செவன்டீன் ரன்ஸ் தேவை. ஃபர்ஸ்ட் பால் மிஸ் இட்டா சிக்ஸா சிக்ஸ். முதல் பால் சிக்ஸ். பதினேழு ரன் அடிக்கணும் சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு. ஒரு ஃபீல்டரை உள்ள வச்சு பெனால்டியோட ஆர்சிபி போட்டப்பட்ட இந்த முதல் பால். இன்னும் பதினோரு ரன்கள் ஐந்து பந்துகளில் தேவை.
வந்தாயா தோனி. இந்த தோனிக்கு ஆர்சிபி பெங்களூர்னாலே ஒரு லவ் அஃபேர். அது சான்ஸே கிடையாது.
The longest six of the tournament, நூத்தி பத்து மீட்டர்.
ஏன் பயப்படுற நீ? ஏன்டா பயப்படுற? ரெண்டு இன்னும் நாலு அஞ்சு பால் இருக்கு, பதினோரு ரன் ஆஃப்டர் ஆல்.
ஓ இல்ல இல்ல ஓ இல்ல ஓ இல்ல ஊ தான் நினைக்கிறேன். ஊ ஊ வா ஓ வா ஓ சொப்னில் சொப்னில் சொப்பனா இப்படி பண்ணிட்டியே சொப்பனா.
Good catch by Swapnil. அப்பா கொஞ்சம் இந்த மாதிரி டென்ஷன் டைம்ல அந்த சின்ன பையன் நல்லா கேட்ச் பிடிச்சான்.
ஷர்துல் தாக்கூர் ஓடி ஓடி Thakur Thakur it's a dot ball.
டேய் என்னடா பயமுத்துற பக்கத்துல உட்காந்து நானும் பாக்குறேன்.
டேஞ்சரஸ். இருங்க இருங்க இருங்க.
டேய் இருடா, ஷாதுல் தாக்கர் மாட்டு வந்தான் விவிடி இப்ப இருக்காதுடா, அவனு
ஆ சார், உங்களுக்கு ஷர்துல் தாக்கூர் திடீர்னு பிடிக்குமா?
ஏங்க ஏங்க ஏ இருங்க யா ஐயோ
மாட்டுடா. அது சொன்னே இல்லைன்னா ஸ்ட்ரைக் எடுத்து ஓடினவன். ஸ்ட்ரைக் எடுத்து ஜடேஜா கையில கூட. டேய் ஸ்ட்ரைக் எடுத்து ஜடேஜா கையில கொடுத்துரு மச்சான்.
மச்சி இரு மச்சி, கொஞ்சம் பொறுமையா இரு மச்சி. மூணு பால் இருக்கு, பதினோரு ரன். ரெண்டு பேரும் இருங்க. ரெண்டு பால் பத்து ரன்கள் தேவை. டூ ஆஃப் டென். போன வருஷம் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஃபைனல்ல ஜடேஜா என்ன பண்ணாரோ அதையே மறுபடியும் ஒரு வாட்டி பண்ணும். எத்தனை வாட்டா நானே பண்றது அப்படின்னு நினைக்காம பண்ணிருங்க ஜடேஜா. நடுவில் உங்களை சிஎஸ்கே ரசிகர்களே இந்த ஜடேஜா ஃபர்ஸ்ட்ல அனுப்புறீங்க, அவர் அடிக்கவே மாட்டார்ல பேசுனதை மனசுல வச்சுக்காதீங்க ஜடேஜா.
இல்லப்பா அது ஜடேஜா ஜிடி ஞாபகத்தை வச்சுக்கோ, ஜிடி ஞாபகத்தை வச்சுக்கோ, ஜட்டு ஜிடி ஜட்டு ஜிடி எஸ் தயால் ஞாபகம் இருக்கா?
என்னப்பா என்னங்க தாக்கூர் டபுள் ஆக்ஷன் நினைக்கிறேன்.
இவன் தான் இவன் போட்டு அடி அடி அடிச்சு அஞ்சு சிக்ஸ் அடிச்சான்.
ரிலாக்ஸ் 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 ரிலாக்ஸ்.
யாரு நம்ம யார் அடிச்சது இது?
தண்ணி தண்ணி கொடுக்குறா அவங்களுக்கு.
Tewatia correct.
டிவாட்டி இல்ல, டிவாட்டி இல்லடா, Rinku
Rinku Rinku Rinku Rinku.
Govindaraj, Rajasekar,
Rinku Rinku.
சரி,
Dhanasekar.
இது six, இந்த Six
Slower one.
Two balls ten runs to qualify and miss it.
six. ஐயோ.
Very well bowled. Chennai Super Kings ஓட I P L two thousand twenty four dreams இந்த ஒரு பாலோட முடிய போகுது. போன வருஷம் ஜடேஜா பண்ணது இந்த வருஷம் பண்ண முடியல. எக்ஸ்ட்ராடினரி ஒரு last over. Yash Dayal, the hero of R C B, Mahendra Singh தோனியை one last time ஐபிஎல்ல பாக்குறோமா அப்படின்றது தெரியல. பட் மோஸ்ட் சர்டன்லி அது மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. So Chennai Super Kings out of the league.